தாராபுரத்தில் தொடர் மழை காரணமாக ஓட்டு வீடு ஊறிய நிலையில் இன்று தாராபுரம் கோட்டைமேடு பகுதியில் மூவேந்தர் என்பவரது வீடு இடிந்து சுமார் எழுபது ஆயிரம் மதிப்புள்ள சுவர்கள் சேதம் அரசுக்கு கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கடந்த நான்கு நாட்களாக மழை பெய்து வந்த நிலையில் அனைத்து பகுதிகளிலும் மழை அளவு அதிகமாக உள்ளதால் நீர்நிலை மற்றும் நிலத்தடி நீர் ஊறி உள்ள நிலையில் ஓட்டு வீடுகள், மண் சுவர் வீடுகள் ஊறி நிலத்துடன் இடிந்து விழுந்து சேதமாகி உள்ளன. இந்நிலையில் கடந்த வாரம் உடல்நிலை சரியில்லாததால் மூவேந்தர் என்பவர் இறந்த நிலையில் அவரது வீட்டில் அவரது மனைவி ஜெயலட்சுமி மற்றும் சுரேஷ், வசந்த், அமுதா என்ற மூன்று பேரில் அமுதா திருமணமாகி வெளியூர் சென்ற நிலையில் வசந்த் மற்றும் சுரேஷ் வீட்டில் தங்கி உள்ளனர். நேற்று மாலை வேலைக்கு சென்று திரும்போகையில் தனது தாய்க்கு உணவு வேண்டுமெண்டுமா என போன் செய்து உணவு வாங்கி வரவா கேட்டுக்கொண்டுள்ள பொழுது தொடர்ந்து அவர் வெளியே போனை எடுத்து பேசிக் கொண்டிருந்த பொழுது வீட்டு கிச்சனில் சுவார் இடிந்து விழுந்து தரைமட்டம் ஆகின. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு. மேலும் இரண்டு மகன்கள் மற்றும் ஜெயலட்சுமி வெளியே வந்த நிலையில் வீட்டில் ஒருவரும் இல்லாததால் உயிர் சேதம் எதுவும் இல்லாததால் அதிகாரிகள் மற்றும் அரசுக்கு தகவல் தந்து சம்பவ இடத்திற்கு வந்த அரசு அதிகாரிகள் ஆய்வு செய்து மேற்கொண்டு வருகின்றனர். தாராபுரம் பகுதியில் தொடர் மழை காரணமாக கோட்டைமேடு பகுதியில் சுமார் எழுபது ஆயிரம் மதிப்புள்ளான வீட்டு சுவர் இடிந்து விழுந்து நாசமானதால் என்றும் தொடர் மழை காரணமாக அப்பகுதியில் மேலும் சில வீடுகள் சேதாரமாகும் நிலையில் உள்ளது. அப்பகுதி மக்கள் தொடர்ந்து அச்சத்தில் உள்ளனர்.
திருப்பூர் மாவட்டத்திலேருந்து தாராபுரங்க, கோட்டைமேட்டிலேருந்து பேசுகிறேங்க. மூவேந்தன் எங்கள் வீட்டுக்காரங்க. இப்போ தான் இறந்து எட்டு நாள் ஆச்சுங்க. நான் அடுப்படியில் சமையல் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஒரு ஃபோன் கால் வந்துச்சுங்க. வெளியே வந்து எடுக்க வரும்போது தடபுடன்னு சவுண்டு கேட்டுச்சுங்க. அடுப்படியே பூரா செவுரு மண் எல்லாமே உக்காந்துருச்சுங்க அப்படியே. இதுக்கு கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணுறதம்மா எங்க இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க நீங்கள் முயற்சி பண்ணி திடீர் இது பண்ணணும்.